Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு ஷார்ட்டான ஒரு ஸ்வீட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு பக்கம் தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக அடி வாங்கியிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஓடிடியில் lal salaam இப்போ சன் நெக்ஸ்ட் ஆப்பில் ரிலீஸ் ஆயிருக்கு. அது பயங்கரமான பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பெற்றிருக்கு. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் இப்போ பார்த்துன்னு இருக்கீங்க. ஃபுல்லாக இப்போ நம்ம lal salaam படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து நம்மளால் பார்த்துன்னு இருக்க முடியுது. இதில் விஷயம் என்னன்னாக்கா, இது ஓடிடி, அது சினிமா தேட்டரில் ரிலீஸ் ஆன படம். இதையும் அது எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னு கேட்பீங்க. சரி, நான் தேட்டரோட ரெக்கார்ட்ஸுக்கே வரேன். தக் லைஃபோடைய செகண்ட் டே அதோடைய புக்கிங்ஸ், புக் my ஷோவில் நடந்த புக்கிங்ஸை பாருங்கள். அதே லால் சலாமுக்கு செகண்ட் டேக்கு நடந்த அதே புக் my ஷோவில் நடந்த புக்கிங்ஸை பாருங்கள். அதுலேயே அடி வாங்கியிருக்கு. lal salaam கிட்ட தக் லைஃப் உதவ வாங்கியிருக்கு. நீங்கள் செகண்ட் டே புக்கிங்ஸ் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது, சரி ஃபர்ஸ்ட் டே பயங்கரமாக ஓப்பனிங் கொடுத்தது, அதை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, தக் லைஃபோடைய ஒட்டுமொத்த ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங் உலக லெவலில் அதோட ஓப்பனிங் பார்க்கும்போது வெறும் முப்பத்தி எட்டு கோடி என்னமோ தான். வேற அண்ணாத்த படம் முதல் நாள் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு கோடி வசூல் வந்தது. ஸோ அண்ணாத்தோடைய தமிழ்நாட்டு வசூலை தான் தக் லைஃப் உலகம் முழுக்க சேர்த்து ஒட்டுமொத்தமாக முதல் நாள் வசூலை கலெக்ட் பண்ணுறது. அப்போது நீங்கள் எப்படி பார்த்தாலுமே ரஜினி சாரோட ஆவரேஜ் மூவிஸுக்கே அது வந்து பெருசாக வந்து காம்படிஷனாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் தக் லைஃப் பயங்கரமாக ஆயிரம் கோடிலாம் அடிக்கின்ற அளவுக்கு பில்டப் பண்ணாங்க. எந்த அளவுக்கு வளைச்சி வளைச்சி மணிரத்னமும் கமலஹாசனும் வளைச்சி வளைச்சி இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியும் சோஷியல் மீடியாவில். இவ்வளோ நடந்துமே கூட அவங்களால வந்து அண்ணாத்தாவுடைய தமிழ்நாட்டு வசூலே அவங்களால தொட முடியல. செகண்ட் டேல lal salaam கிட்டே ஓதம் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் lal salaam இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் தெலுங்கு ஆடியன்ஸில் முதற்கொண்டு எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸு நல்லா கவர்ந்துருக்கு. முக்கியமாக இன்னைக்கு பக்ரீத் நமக்கு தெரியும். இந்த நிலையில் அந்த லால் சலாமோடைய அந்த படத்தோடைய கதை கதை கரு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அது நல்லாவே வந்து ஜெல்லாக இருக்குது. ஸோ கிரவுண்ட் லெவலில் மக்கள்கிட்ட ஃபேமிலி ஆடியன்ஸ் குறிப்பாக வந்து இந்த படத்தை வந்து பயங்கரமாக வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. அடுத்தது கூலி வருது, எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்கன்றது மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.